நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சூடாமணி அவங்க அந்த போர்டை தொட்டு பார்த்துட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்ப அந்த சைடு வந்துட்டு சண்முகமும் பரணியும் பயங்கரமாக தேடிட்டு இருக்காங்க. அம்மா இந்த பக்கம் தான் எங்கிட்டாவது இருப்பாங்க, தேடி பிடிச்சி வீட்டுக்கு கூட்டு போயிடல அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு வந்துட்டு இருந்த சூடாமணி திடீர்னு மயங்கி விழுந்துடுறாங்க. அவங்க கையில் வச்சுருந்த ரூபா நோட்டு, அதுக்கடுத்து இந்த பேப்பர்லாம் பறந்து போய்கிட்டே இருக்கும். அதே சைடு தான் வந்துட்டு சண்முகத்தோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் சைக்கிளில் வராரு. திடீர்னு யாரோ ஃபோன் போடவும் அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ரூபா நோட்டெலாம் பறந்து வருது. அதை பார்த்ததையே வையா அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது ரூபா நோட்டாக பறந்து வருது, யாரோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுத்து பெருக்கிக்கிட்டே வர்றாங்க. காற்று வந்த திசையை பார்த்து பார்த்தா அங்கே ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஐயோ என்ன இது, யாரோ இங்கே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஆத்தா தாயி யாரு என்ன மயக்கம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்துட்டு பக்கத்தில் வச்சுட்டு குடு குடுன்னு ஓடுறாங்க. போயிட்டு அவங்க சைக்கிளில் இருந்து வாட்டர் can எடுத்துகிட்டு வரும்போது சைக்கிள்லாம் கீழே விழுந்துருது. அதெல்லாம் கண்டுக்காம எடுத்துகிட்டு ஓடியாந்து தண்ணியை வந்துட்டு தெளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தா யாருன்னு தெரியலையே முக்காடு வேற போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்காடு எடுத்து விட்டு தண்ணியை தெளிக்க போனால் அது வந்துட்டு சூடாமணி அதை பார்த்தது, அத்தே தாயி சூடாமணி நீயா அப்படின்னு சொல்லிட்டு மடியிலெல்லாம் தூக்கி வச்சு தண்ணியெல்லாம் தெளிப்புறாங்க. மாமா அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சது சூடாமணி அவங்க பயங்கரமாக வந்துட்டு கையை பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இருபது வருஷம் கழிச்சு உங்களை நான் இந்த குளத்துலையா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்துட்டு பரணி சண்முகத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது, இங்கே எங்கே தேடியுமே காணுமே, இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கேட்க இந்த திக்க பரணி சொல்கிறாங்க, நம்ம அத்தை பேர் சொல்லி எங்கேயாவது விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்ல, நீ வேற சும்மா இரு, நம்ம அம்மா பேர் சொன்னால் எல்லாரும் தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்ல, ஆமால சரிவா வண்டி எடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தேடிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு சைக்கிள் கீழே விழுந்திருக்கிறத பார்த்தது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பக்கத்தில் வராங்க. இது அப்பாவோட சைக்கிள் ஆச்சு அப்படின்னு சொல்ல, ஆமாடா சண்முகம் இங்கே தான் வந்துட்டு மாமா எங்கேயாவது இருப்பாங்க, வா தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு சண்முகத்தோட அப்பா டீ வாங்கிட்டு வந்து சூடாமணிக்கு ஒரு இடத்துல வந்துட்டு ஊற்றி கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரத்னா வீரா கனி எல்லாம் பேசியிருப்பாங்களா, அதை யோசித்த மணிக்கே ஃபீல் பண்ணிட்டு இருக்க, நான் தான் கொடுக்குறேன் இல்லை மாமா கொடுத்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல, மாமா இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் எனக்கு வந்துட்டு டீ கொடுக்குறீங்க, உங்கள் கையால் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டு சண்முகமும் பரணியும் வந்துடுறாங்க. வந்ததுமே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அத்தை அப்படின்ற மாதிரி வந்துட்டு கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட, நான் வீட்டுக்கு வரல, நான் வந்துட்டு அங்கே எப்படி வர்றது அப்படின்னு சொல்ல, அது எப்படி நீங்கள் வராமல் போவீங்க, கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும் அப்படின்றாங்க. வீட்டுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன், நான் இவ்வளோ நாள் ஜெயிலில் தானே இருந்தேன், அங்கே இருக்கட்டும், எனக்கு இந்த கெட்ட பேர் வாங்கி கொடுத்த அந்த சவுந்தரபாண்டின்னு வெளியில் சுதந்திரமாக தானே இருக்கான் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் படிப்படியாக பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம், நம்ம கையில் பதவி இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இவருக்கும் இப்போ வந்துட்டு ஒரு நல்ல பதவி இருக்குது, நானும் வந்துட்டு தர்மகர்த்தாவாயிட்டேன், அப்புறம் என்ன அத்தை அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் உங்கள் அப்பா வெளியில் சுதந்திரமாக தானே இருக்கான், அவன் செஞ்ச தப்புக்கு அவனுக்கு எங்கே தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, அத்தை கூடிய சீக்கிரம் அவர் செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்கும், நீங்களும் வந்துட்டு ஊரில் எல்லார் முன்னாடியும் நல்லபடியாக நடமாடுவீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு இப்படி அவுசாரி பட்டத்தை வாங்கி கொடுத்துட்டால அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க.
சரி அழாத வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லை நான் ஜெயிலுக்கே போகிறேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு ஜெயிலுக்குலாம் உன்னை விட மாட்டோம், ஒழுங்காக வீட்டுக்கு வா, இல்லாட்டினா பிள்ளைங்க எல்லாரும் கூப்பிட்டு வந்து இங்கே உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு பிள்ளைங்க என் காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஒரு கண்டிஷன், என் மேலே உள்ள அந்த களங்கத்தை தொடச்சி நான் வந்துட்டு நல்லவன் நிரூபிக்கிற வரைக்கும் என் பிள்ளைங்களுக்கு நான் தான் அம்மான்னு தெரியக்கூடாது, தெரிஞ்சவளாவே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். எல்லாருமே வந்துட்டு சத்தியம் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. இவங்களும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அடுத்த சீனில் வீட்டுக்கு தான் கூட்டு வர்றாங்க. வாமா வலது காலை எடுத்து வச்சு வா அப்படின்ற மாதிரி சண்முகத்தோட அப்பா சொல்ல, இருபது வருஷம் கழிச்சு நான் இங்கே வந்திருக்கேன், ஆனால் இந்த ஊரில் இன்னும் எனக்கு அந்த இருக்கிற கெட்ட பேர் போகல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க. நான் என்ன இங்கேவா தங்கியிருந்து சந்தோஷமாவா வாழ வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நாளில் பரோல் முடியவும் என்னை கூட்டு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கெல்லாம் நாங்கள் என்ன விட்டுருவோமா, சட்டங்கிட்ட அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், நாங்கள் வந்துட்டு தகுந்த ஆதாரத்தோட உங்களை வந்து வெளியில் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி பரணி சொல்கிறாங்க. அப்படி நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் சொல்ல, சரி வா எல்லாமே நல்லதாக நடக்கும் வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட சூடாமணி அவங்களும் உள்ளே போக போகிறாங்க. ராமர் சீதையும் பதினாறு வருஷம் வனவாசம் போனாங்க, என் சூடாமணி இருபது வருஷம் கழிச்சு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, என் மூச்சு காற்று இந்த வீட்டை சுற்றி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணி கேட்குறாங்க. என்ன அத்தை இப்படி கேட்டுட்ட, உன் மூச்சே நாங்கள் தானே, கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாசாமி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு வலது காலை எடுத்து வச்சு போகிறாங்க. அடுத்த சீனில் வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரெண்டு பேருக்கு திருநீர்லாம் எடுத்து வச்சுட்டு பரணி சண்முகமும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்துட்டு அவங்க பிள்ளைங்கள்லாம் அந்த பக்கம் சைடில் வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்ததுமே என்னலே பார்த்துட்டு இருக்கீங்க, வந்து திருநீர் எடுத்துக்கோங்க, இது வந்துட்டு சாமி கற்பூரம் தான், இதெல்லாம் தொட்டு கும்பிடலாம் அப்படின்னு சொல்ல அவங்க வந்துட்டு மூஞ்சி ம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிக்கிறாங்க. சரி நீ அமைதியாக இருலே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே பக்கத்தில் போகிறாங்க. இந்தாங்க திருநீர் எடுத்துக்கோங்க, என் மேலே தான் கோவம், சாமி மேலே கோவம் இருக்கக்கூடாதுல, எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல அவங்க வந்துட்டு கண்டுக்காமல் இருக்காங்க. அந்த இடத்துக்கு சண்முகம் வராரு. என்ன மூஞ்சி ரொம்ப தான் சிலிப்பிட்டு இருக்கீங்க, எடுங்க, அவங்க தான் அவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, எடுத்து திருநீர் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இவங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. சூடாமணி அவங்க வேணாம் அப்படின்ற மாதிரி கஞ்சாடா காமிக்க அவங்களும் வந்துட்டு அமைதியாக இருந்துக்கிறாங்க. சண்முகமும் இந்த திக்க வந்துட்டு பிள்ளைங்க நாங்களே எடுக்க மாட்டோம், உங்க கூட பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.